ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் மக்களே. Welcome to ESAN ARULE உங்கள் தங்கராஜ். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அர்த்தநாரீஸ்வரர் கோயில் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த கோயிலுக்கு எப்படி வரணும், இந்த கோயில் சிறப்புகள் என்ன, வரலாற்று நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறேன், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் கணக்கில் கொடுத்து ஆள் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ண முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அர்த்தநாரீஸ்வரர் கோயில். இந்த கோயில் அமைந்துள்ள இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அமைந்துள்ளதுங்க. இந்த கோயிலுக்கு வர ஈரோட்டிலேருந்து பஸ் வசதி உள்ளதுங்க. ஈரோட்டிலேருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிலும், சேலத்திலிருந்து சுமார் 42 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க இந்த கோயில். இந்த கோயில் ஒரு மலை மேலே அமைந்துள்ளதுங்க. 1100 படிகள் வழியாக மேலே போகலாம். அது போக பஸ் வசதி இருக்குது, ரோடு வசதி இருக்குதுங்க. கோயில் பஸ் இருக்குது, நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் வசதி இருக்குது, நீங்கள் அதுலேயும் போய்க்கலாம். இப்போ நம்ம படிக்கட்டு வழியாக மேலே போக போகிறோம். வாங்க போகலாம். படிக்கட்டு வழியாக போகிறப்ப ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் பெருமான் இருக்குது, அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் முருகர் இருப்பார், அவர் வணங்கிட்டு அப்படி நம்ம படிய ஆரம்பிக்கலாங்க. படியார் போகிறப்ப அங்கங்கே பார்த்து சின்ன சின்ன கோயில் இருக்கும், அதே நம்ம பார்த்துட்டு போகலாம். இந்த கோவில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு பழமையானதுங்க. சிவனின் தேவாரர் பாடப்பட்ட 274 தலங்களில் இது 208வது தேவார தலமாகுங்க. கொங்கு நாட்டில் தேவர் பாடல் பெற்ற 7 தலங்களில் இந்த தலம் 4வது தலமாகுங்க. அதுபோக திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற தலமாகவும் வழங்குதுங்க. சிவனும் பார்வதியும் ஒன்றாக இணைந்து அர்த்தநாரீஸ்வரராக அருள் பாலிக்கிறாங்க அந்த மலையில். படியாறு வலையில் அங்கங்கே மண்டபம் இருக்குங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா வீரபத்திர சாமி இருக்குங்க, அவரும் வணங்கிக்கலாம். அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய நந்தி ஒன்று இந்த மலை பார்த்த மாதிரி இருக்குங்க. அந்த நந்திக்காக நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் நம்ம அதை நிறைவேறுன்னு சொல்லப்படுறாங்க. நம்ம அவரே வேண்டிட்டு அப்படின்னு நம்ம போகலாங்க வாங்க. திருச்செங்கோடு. இந்த மலை சிவப்பாக இருப்பதால் திருச்செங்கோடு என்று பெயர் பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த மலைக்கு தெய்வத்திருமலை, நாகமலை, புறகிரி என பல பெயர்களும் உண்டுங்க.
இந்த மலை உருவானதுக்கு புராண கதையும் உண்டுங்க. ஆதிசேஷன் வாயு பகவானுக்கும் தாங்கள் யார் பெரியவர் என்று போட்டி ஏற்பட்டிருக்குது. இதற்கு ஒரு பந்தயம் கட்டப்பட்டிருக்காங்க. ஆதிசேஷன் தன் படங்களால் மேருமலையை அழுத்தி பிடித்து கொள்ள வேண்டும், வாயுவின் பலத்தால் மலையை விடுவிக்க வேண்டும் என்பதே இந்த பந்தயம். இதன்படி வாயுதேவன் காற்று வேகமாக வீச சில பகுதிகள் உடைந்து சென்று பூமியில் பல இடங்களில் வந்துடுது. அதில் ஒன்றே திருச்செங்கோடு மலை. ஆதிசேஷன் பாம்பு மலையை பிடித்த போது ஏற்பட்ட காயத்தால் இருந்த ரத்தம் கொட்டி இந்த மலை பூரா சிவப்பு நிறம் மாறினால இந்த பெயர் மலைக்கு வந்ததாக சொல்லப்படுதுங்க வரலாறு. படிக்கிட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா 60 அடி நீளத்துக்கு 5 தலை நாகம் ஒரு சிற்பம் வந்து வடிவமைப்பட்டிருக்கிறாங்க. பாறையில் புடைப்பு சிற்பமாக இருக்குதுங்க. இந்த நாகதோஷம் உள்ளவங்க, செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இங்கே வந்து வழிபட்டால் சரியாக சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாமல் இருக்க, கணவன் மனைவி ஒற்றும் இல்லாதவங்க இங்கே வந்து வழிபட்டு வேண்டுதல் போனோம், வேண்டுதல் போனோம்னா சரியாக சொல்ல போகிறாங்க. அது வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. இந்த கோழி கிடா வெட்டி பொங்கல் வைக்கிறாங்க. அது போக வேண்டுதலாக வந்து கோழிகளை பறக்க விட்டும் செய்கிறாங்க. இது எங்கள் கோயிலின் ஒரு சிறப்பாக இருக்குதுங்க. மழைக்காலங்கிறதுனால அங்கங்கே பாறையில் பார்த்தீங்கன்னா ஊற்று மாதிரி தண்ணி வந்துட்டு இருக்குதுங்க. அந்த ஊற்று பாறை பக்கத்தில் ஒரு சிலை ஒன்று இருக்குது, அது சித்தர் சிலையாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குகை ஒன்று இருக்குதுங்க. அந்த குகை பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப பழமையான குகைங்க. அந்த காலத்தில் வந்து முனிவர்கள் ஏதாவது தவம் செஞ்சுருக்கலாங்க, சித்தர்கள் தவம் செஞ்சுருக்கலாம். நம்ம உள்ளே போகல, வெளியே இருந்து நம்ம பாட்டு அப்படியே வந்துட்டோம். வாங்க அப்புறம் அடுத்து அப்படியே பாட்டு போகலாம் வாங்க.
படி வந்து செங்குத்தாக இருக்குதுங்க. வயசானவங்களாம் ஏற முடியாது, பஸ்ஸில் வந்துடுறது பெஸ்ட்டாக இருக்கும். 1500 படி நல்லா நல்லா ஃபுல்லாக எல்லாமே படி பார்த்தீங்கன்னா ஹைட்டாகவே இருக்குது.
இந்த கோயிலோட தலைவலாறு பார்க்கலாங்க. பிறங்கி முனிவர்னு ஒருத்தர் கையெல்லாம் வரும்போதெல்லாம் சிவபெருமான் மட்டும் வழிபட்டுட்டு அவர் பக்கத்தில் இருக்க உமாதேவி கண்டுகொள்ள மாட்டாருங்க. இருவரும் ஒன்றாக அமர்ந்திருக்க நிலையில கூட சிவனை மட்டும் வணங்கும் வகையில் வண்டு வடிவு எடுத்து சுற்றி வந்து வழிபட்டு செல்வாருங்க. இதனால் கோபமடைந்த பார்வதி, முனிவரை சக்தியாக என்ன அவமதித்தாலா நீங்கள் சக்தியிலேருந்து போவீங்கன்னு சாபம் படுறாங்க.
இதை பார்த்த சிவன், நானும் சக்தி ஒன்றுதான், சக்தி இல்லை சிவன் இல்லை என கூறி பார்வதிக்கு தன் இடப்பாகத்தில் இடம் கொடுக்கிறாரு. இடப்பாகத்தில் தான் இதயம் இருக்குதுன்னு சொல்ல வகையில் மனைவி என்பது இதயத்தில் இருக்க வேண்டும் என்பதற்கேற்ப இந்த சம்பவம் நிகழ்ந்தது. இருவரும் இணைந்து வடிவமே அர்த்தநாரீஸ்வரன் சொல்லப்படுதுங்க. அர்த்தநாரி என்றால் இணைந்த வடிவம் என்று சொல்லப்படுதுங்க. இந்த வடிவத்தை அவர் பூலோகத்தில் வந்து சில தலங்களை குடிக்கொண்டார். அதில் ஒன்றே திருச்செங்கோடு என்று சொல்லப்படுதுங்க இந்த வரலாறு. இந்த மண்டபத்தில் பார்த்தோன்னா ஒரு லிங்கம் இங்கே இருக்குதுங்க. இவரும் வழிபட்டு இந்த லிங்கத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தோன்னா திருஞான சம்பந்தருடைய சிலை வடிவமைப்பட்டிருக்கிறாங்க. அவர் தான் இங்கே தேவார பாடல் பாடியவர். இவரும் வணங்கிட்டு நம்ம அப்படியே நம்ம மேலே போகலாம் வாங்க. மலையேற உள்ள படியில் இது 60ஆம் படி மிக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இங்கே நின்று சத்தியம் செய்தால் அது நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் நிலை ஒரு காலத்தில் இருந்திருக்கு. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது அந்த படியை. எந்த ஒரு நல்ல ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நீதி வழக்காக இருந்தாலும் சரி, வந்து வேண்டிக்கிட்டோம்னா அது நடக்குன்னு சொல்லப்படுறாங்க. அதுபோக எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அது நியாயமாக இருந்தாலும் நிறைவேறுன்னு சொல்லப்படுறாங்க. விசேஷ காலங்களில் இந்த படி பூஜை சிறப்பாக கொண்டாடப்படுறாங்க. முருகப்பெருமான் இவர் தான் வந்து 60ஆம் படை கட்டளைத்தாரர். இவர் தான் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறவருங்க. இவர் தான். இங்கே பாறைகள் பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களால் ஊற்று நிறையா தண்ணி பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா பாறையில் நிறையா புடைப்பு சிற்பங்கள் நிறையா இருக்குது. நாக சிற்பங்கள் நிறையா சிற்பம் வடிவமைச்சிருக்கிறாங்க. அப்படி பார்த்துட்டு போகணும். 720 படி கடந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்துக்கு உள்ளேயும் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் நிறையா இருக்குதுங்க. அது சித்தர்கள் சிற்பமாக என்னன்னு தெரியல, விநாயகர் சிற்பம், இந்த மாதிரி நிறையா சிற்பங்கள் வடிவமைச்சிருக்கிறாங்க. நம்ம அதே போட்டு அப்படியே நம்ம மேலே போகலாம் வாங்க. மேலேருந்து பாருங்கள், வியூ பாயிண்ட் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக திருச்செங்கோடு நகரம் ஃபுல்லாக நமக்கு பார்க்கலாம். மேலேருந்து பார்த்தோம்னா இன்னும் மேலேருந்து பார்த்தோம் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வாங்க மேலே போய் இன்னும் பார்ப்போம். மேலே ஒரு குளம் மாதிரி ஒன்று கட்டி விட்டுருக்குறாங்க. தண்ணி மழை தண்ணி வந்தால் நிற்கிற மாதிரி. அது பாட்டு அப்படியே மேலே போகலாம் வாங்க. கோயில் பக்கம் வந்தாச்சுங்க.
மலைக்கு மேலே வந்தாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் படி ஏறி வந்திருக்கோம். நல்லா படி ஹைட்டு, ஏறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் ரோடு வழியாக மேலே வர்றது நல்லது. பஸ் வழியாக பஸ் வசதி இருக்குது. இல்லை சொந்த வாகனம் இருந்தாலும் அது மூலியம் மேலே வந்துக்கலாம் நீங்கள்.
இப்போ நம்ம கோயிலுக்கு மேலே வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்தோன்னே கோயிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் இருப்பாருங்க. அவர் வணங்கிட்டு நம்ம அப்படி உள்ளே போகலாங்க. இது படிக்கட்டு வழியே மேலே வர வழிங்க இது. அது போக நம்ம பஸ்ஸில் வந்தோம்னா அது ஒரு வழியே உள்ளே வந்துக்கலாங்க. சொந்த வாகனம் வரவங்கன்னா அந்த பக்கம் மேலே கொண்டு போய் பார்க் பண்ணிட்டு அந்த வழியே உள்ளே வரக்கு ஒரு வழி இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து 3 வழி இருக்குது மொத்தம். நம்ம வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். அந்த வழியை உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க போகலாம் உள்ள. இந்த கோயிலில் 3 சன்னதி அமைக்கப்பட்டிருக்குங்க. ஒன்று செங்குட்டு வேலவர், இன்னொன்று அர்த்தநாரீஸ்வரர் மூலவர், இன்னொருத்தர் ஆதிகேசவர், தேவி பூதேவி என்று அவங்களுக்கு 3 சன்னதி அமைக்கப்பட்டிருக்குங்க. 3 சன்னதிக்கு 3 கொடிமரம் அமைக்கப்பட்டிருப்பாங்க. வாங்க அப்படி பார்க்கலாம். நம்ம படுவிலே உள்ளே வந்தோமா அந்த ஒரு வழி. இப்போ இது வந்து ரோட்டு வழியே மேலே பஸ்ஸில் வரவங்களுக்கு இந்த வழியே மேலே போய்க்கலாங்க. சொந்த வாகனம் வரவங்க இங்கேருந்து மேலே அந்த பக்கம் போனோம்னா அந்த பக்கம் வந்து பார்க்கிங் வசதி இருக்குது மேலே, அதில் நிறுத்திட்டு அப்படியே உள்ளே வந்துக்கலாங்க. அது போக மண்டபம் ஒன்று இருக்குதுங்க, கல்யாண மண்டபம். நம்ம கல்யாணம் பண்ணுறதுனால இங்கே வந்து புக் பண்ணிக்கலாம். அந்த வசதி இங்கே இருக்குது. சரி வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. இந்த கோயில் பார்த்தோன்னா செங்குட்டு வேலவர், ஆதிகேசவன், அர்த்தநாரீஸ்வரர் என்று 3 சன்னதி அமைக்கப்பட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட் நம்ம உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருப்பார், அவர் வணங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலவிருட்சமான இலுப்ப மரத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு செங்குட்டு வேலவன் தரிசனம் பண்ணிட்டு அதன் பிறகு நம்ம அர்த்தநாரீஸ்வரர் வணங்கலாங்க. மூலவர் அர்த்தநாரீஸ்வரர், தாயார் பாகாம்பிரியாள். அம்மனுக்குன்னு தனி சன்னதி கிடையாதுங்க, ஆனால் ஒன்றா இருக்கிறதுனால. அது போக 68 நாயன்மார்கள், அது போக அங்கங்கே உள்ள சிவலிங்கங்கள் அங்கே வச்சுருக்குறாங்க. அதையும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வரலாங்க.
வாங்க, இந்த கோயில் மண்டபத்தில் அமைஞ்சிருக்க கல் சிற்பங்களை பார்க்கலாம், ஓடும் பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஓவியம் வரைஞ்ச மாதிரி கல்லில் வடிவமைச்சிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ நுணுக்கமாகவும் அந்த காலத்தில் அந்த தமிழர்கள் அந்த அளவு தொழில்நுட்ப கலையோட பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். பார்க்கறதுக்கு அவ்வளோ பெருமைப்பாகவும் அழகாகவும் இருக்குதுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஒவ்வொன்றும் இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. மக்களை சாமி விட்டு நம்ம வெளியே வந்தாச்சுங்க. சிறப்பான தரிசனம், மனசுக்கு ஒரு நிறைவாக இருந்தது. நம்ம இந்த பஸ்ஸிலே நம்ம கீழே போக போகிறோம். நண்பர்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்கள் ஃபேமிலி நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.